Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒன்பதாம் வகுப்பு iyal ஏழில் பகுதி நாலு. இயல்லையே இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு உரைநடை, ரெண்டு மூணில் செய்யுள், இப்போ மூணாவதாகவும் செய்யுள். பேர் மதுரை காஞ்சி. இதை எழுதியவர் மாங்குடி மருதனார். மதுரையை சிறப்பித்து பாடியுள்ள நூல்களுள் பதினெண் மேற்கணக்கின் மதுரை காஞ்சி முதன்மையானது. நூல்வெளி பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று மதுரை காஞ்சி. காஞ்சி என்றால் நிலையாமை என்பது பொருள். மதுரையின் சிறப்புகளை பாடுவதால் நிலையாமையை ப பற்றி கூறுவதாலும் மதுரை காஞ்சி எனப்பட்டது. இந்நூல் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. அவற்றுள் முன்னூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து கா கூறுகின்றன. இதை பெருகுவள மதுரை காஞ்சி என்பர். இதன் பாட்டுடை தலைவன் தலையாலங்கனத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சியை பாடியவர் மாங்குடி மருதனார். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடி என்னும் ஊரில் பிறந்தார். எட்டு தொகையில் பதிமூன்று பாடல்களை பாடியுள்ளார். பொறிமயிர் வாரணம் கூட்டுறை வயமாய் புலியோடு குழும மதுரை காஞ்சி அறுநூற்றி எழுபத்தி மூணு அறுநூத்தி நாலு அடிகள் என்ற அடிகளின் மூலமாக மதுரையின் வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை மதுரை காஞ்சியின் மேல் அறியலாம். சொல்லும் பொருளும்: புரிசை மதில், வணங்கு தெய்வம், சீழ்காற்று தென்றல், பூளை சாரளம், மாகால் பெருங்காற்று, முன்னீர் கடல், பனை முரசு, கயம் நீர்நிலை, ஓவு ஓவியம், நியமம் அங்காடி. இலக்கண குறிப்பு: ஓங்கிய பெயரெச்சம், நிலையி சொல்லிசை அளபெடை, குழா அத்து சொல் செய்யுளிசை அளபெடை, வாயில் இலக்கண போலி, மாகால் உரி சொல் தொடர், முழங்கிசை இமிழிசை வினைத்தொகையியல், நெடுநிலை முன்னீர் பண்புத்தொகையியல், மகிழ்ந்தோர் வினையால் இணையும் பெயர். பகுபத உறுப்பு இலக்கணம்: ஆழ்ந்த ஆள் ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ, ஆள் பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஆ பெயரெச்ச விகுதி. ஓங்கிய ஓங்கு ப்ளஸ் இ ப்ளஸ் இ ப்ளஸ் ஆ, ஓ பகுதி இ இறந்த கால இடைநிலை இ உடம்படுமை ஆ பெயரெச்ச விகுதி. மகிழ்ந்தோர் மகிழ் ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓர், மகிழ் பகுதி இத்து சந்தி இந்த ஆனது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஓர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இதான் iyal ஏழு பகுதி நாலு மதுரை காஞ்சியில் உள்ள notes. நல்லபடியாக படிங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.